இன்றைக்கி ஒரு லேண்டு ப்ளஸ் ஒரு வீடு நீங்கள் வாங்குனீங்கன்னா அந்த பேங்க்கு வந்து லேண்டோட வேல்யூவேஷனுக்கு மட்டும்தான் அவன் கடன் தருவானே தவிர அந்த வீட்டோட வேல்யூ வந்து ஜீரோ. 20 வருஷம் கழிச்சோ இல்லை 10 வருஷம் கழிச்சோ என் வீடு 1 கோடி போகும் 2 கோடி போகும்னு சொல்லி பிரயோஜனமே கிடையாது.
சார், இப்போ நீங்கள் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கீங்க.
ஆமாம்,
ஏன் வாடகை வீட்டை சூஸ் பண்ணீங்க? அப்படி வாடகை வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய ஃபினான்ஷியல் ஜர்னி எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லுங்கள்.
என் வீடு இவ்வளோ போகும் அவ்வளோ போகும்லாம் சொல்லாதீங்க.
என் வீடு கடனில் தான் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், நீங்கள் வாங்கினது வீடு இல்லை, நீங்கள் வாங்கினது கடன். இப்போ 1 crore வீடு வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் 20 லட்சம் வச்சுருப்பீங்க. அந்த ஃபுல் அமௌண்ட்டுக்குமே நீங்கள் லோன் எடுத்துருங்க. 20 லட்சம் கையில் வச்சிருக்கிறத you put it in the market.
இப்போ இஎம்ஐ கட்டி நம்ம வந்து வீடு வாங்கக்கூடாதுன்றதான் உங்களுடைய வாதம் இல்லையா?
கையில் காசு வச்சுருந்தா 2 ஆப்ஷன் யோசிங்க. இந்த காசு எனக்காக வேலை செய்யுமா? அந்த காசு எனக்காக வேலை செய்யும்னா அந்த காசை எனக்காக வேலை செய்ய வைக்கணும்.
15 வருஷம் கழித்து நான் வந்து ஒரு வீடு வாங்குறேன் அந்த பணத்தை வச்சு அப்படின்னு
இதை தான் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. எவ்வளோ இஎம்ஐ பே பண்ணுறீங்களோ அந்த காசில் பாதி எடுத்து எஸ்ஐபி மாதிரி போட்டுக்கிட்டே வாங்க. 17 வருஷத்தில் இஎம்ஐ நீங்கள் கட்டி முடிக்கும் பொழுது இஎம்ஐயில் பாதி நீங்கள் எஸ்ஐபியில் போட்டுக்கிட்டு வந்தால் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கட்டின பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் இது ரெண்டும் சேர்ந்த ஒரு தொகை உங்கள் கையில் இருக்கும்.
வயசு போயிடாதா சார்?
என்னது?
ராஜேஷ் சார், ஹவுஸ் வந்து ஒரு சொத்து கிடையாது, அது அசட்டே கிடையாது, அது ஒரு லையபிலிட்டி அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
எந்த அடிப்படையில் அப்படி சொல்கிறீங்க?
இப்போ அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் படி பார்த்தீங்கன்னா அசட்டுங்கிறது எது உங்களுக்கு வருமானத்தை தருதோ அதுதான் அசட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அசட் அண்ட் லயபிலிட்டின்னு ரெண்டு இருக்குது. ஸோ இப்போ அசட்டுங்கிறது எது உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி தருதோ அதுதான் அசட்டுங்கிறது. இப்போ லோன் போட்டு ஒரு வீடு வாங்குறீங்க, இப்போ 50 லட்சத்துக்கு ஒரு வீடு வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். அந்த வீட்டை வந்து வாடகைக்கு விடுறீங்க. அந்த வாடகைக்கு விடும்போது உங்களுக்கு ஒரு 15,000மோ இல்லை மேக்ஸிமம் 20,000மோ தான் உங்களுக்கு அதுக்கான வாடகை வரும். பட் இஎம்ஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எப்படியும் 1 லட்சத்துக்கு 1000 ரூபா கட்டுவீங்க. ஸோ 50,000 நீங்கள் இஎம்ஐ கட்டுறது மைனஸ் உங்களுக்கு வர்ற வருமானம் 20,000 வச்சுப்போம். ஸோ பாக்கி
இப்போ சொந்த வீடு யாரும் வாங்கிடக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்கிறாங்கன்னு எல்லாருமே விமர்சனம் பண்ணுறாங்க.
இல்லை, சொந்த வீடு யாரும் வாங்க வேணான்லாம் சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன், sentiment, if it is attached as a sentiment, அதாவது எனக்கு வந்து ஒரு வீடு வாங்கணும், எனக்கு ஒரு சொந்த வீடு வாங்கணும், என் ஃபேமிலிக்கு ஒரு சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வாங்கும் பொழுது இது வந்து வீடு வந்து எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு, இது எனக்கு அசட்டுன்னெலாம் பேசாதீங்க. ஸோ அதுதான் சொல்ல வரோம்.
இன்வெஸ்ட்மெண்ட் தானே சார். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம்.
ம்
இப்போ வாடகை வீட்டில் எப்படியும் வாடகை மட்டுமே ஒரு 15,000 கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்போ அந்த 15,000 வந்து நான் இஎம்ஐயாக நான் கன்வெர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு அது வந்து எப்படி அது லயபிலிட்டியாக மாறும்?
இன்றைக்கி 15,000க்கு எங்கே நீங்கள் வீடு வாங்கலாம்?
இல்லை, என்கிட்ட ஒரு இனிஷியலாக ஒரு தொகை இருக்குது. அந்த தொகையை கொடுத்துட்டு நான் வந்து 20 வருஷத்துக்கோ இல்லை 15 வருஷத்துக்கோ நான் வந்து இஎம்ஐ கட்டுறேன்.
ம்
மாதம் மாதம் 15,000 ரூபா கட்டுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நான் வாடகை வீட்டில் கொடுக்குறத வந்து நான் இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிட்டு போயிட போகிறேன்.
சரி, ஓகே, இன்னொன்று சொல்கிறேன். இப்போ அதே எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். 50 லட்சத்துக்கு வீடு வேலை. நீங்கள் வந்து உங்கள் பாக்கெட்லேருந்து 35 லட்ச ரூபா போடுறீங்க, 15 லட்சத்துக்கு லோன் வாங்குறீங்க. ஸோ 15 லட்ச இஎம்ஐ நீங்கள் பே பண்ணுறீங்க, அதுக்கு உண்டான வாடகையும் இப்போ உங்களுக்கு வந்துடுது. இப்போ அதே 35 லட்சத்தை இப்போ நெக்ஸ்ட் ஒரு 15 இயர்ஸ்க்கோ இல்லை 20 இயர்ஸ்க்கோ நீங்கள் பே பண்ணுற இஎம்ஐ உங்களுக்கு வர்ற வாடகை அப்படி இப்படி சரியாக போயிடும். ஓகேவா? ஸோ விலைவாசி, பணவீக்கம் இதெல்லாம் சேர்ந்து நாளைக்கு நீங்கள் வாடகையை ஏற்றினாலும் அது எல்லாம் net net it becomes zero.
Sir, நான் வாடகைக்கே விட விரும்பலை. நான் வந்து என்னுடைய சொந்த வீடாக அதை நான் வச்சுக்க போகிறேன். ஒரு 15 வருஷத்துக்கோ 20 வருஷத்துக்கோ என்னுடைய இஎம்ஐயை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கும் போது அந்த அப்பார்ட்மெண்ட்டோ அந்த ஹவுஸோ வந்து என்னுடைய பேரில் அது சொந்த அசட்டாக மாறிடும்ல, சொத்தாக மாறிடும்ல.
எந்த ஒரு கட்டிடமும் it's a depreciating asset. இன்றைக்கி ஒரு லேண்டு ப்ளஸ் ஒரு வீடு நீங்கள் வாங்குனீங்கன்னா அந்த பேங்க்கு வந்து லேண்டோட வேல்யூவேஷனுக்கு மட்டும்தான் அவன் கடன் தருவானே தவிர அந்த வீட்டோட வேல்யூ வந்து ஜீரோ. ஒன்ஸ் ஒரு 4 வருஷம் தாண்டிடுச்சுன்னா அந்த வீட்டோட வேல்யூ ஜீரோ. அப்பார்ட்மெண்ட்டு புது அப்பார்ட்மெண்ட்டுக்கு கட்டி ஒரு 4 வருஷம் தாண்டிடுச்சுன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டோட வேல்யூ ஜீரோ. உங்களுக்கு அன்டிவைடட் ஷேர் அந்த லேண்டில், அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கிற லேண்டில் அன்டிவைடட் ஷேர் எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் உங்களுக்கு கடனே கிடைக்கும்.
யூடிஎஸ்.
அதனால தான் சொல்கிறோம், this is not an asset, it's a liability. நீங்கள் சொந்தமாக தங்கிறதுக்கு என் ஃபேமிலியோடு நான் வந்து சேஃபாக இருக்கணும், நான் வந்து பணத்தெல்லாம் பார்க்கல அப்படின்னு சொன்னால் தாராளமாக நாம் வீடு வாங்கிக்கலாம். இப்போ நானே யோசிக்கிறேன், சரி ஓகேப்பா, நான் வந்து பணத்தெல்லாம் பார்க்கலப்பா, எனக்கு வந்து இது it's not an asset, நான் இதை அசட்டாக பார்க்கல, நான் வந்து வீடு வாங்குறேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக நான் வாங்கிக்கலாம். ஓகே. ரெண்டாவது, நான் வந்து ஃபைனான்ஸ் மூலமாக பார்த்தேன்னா, ஒரு ஃபைனான்ஷியல் ஐடியாவோட நான் இது அசெட் அப்படின்னு நான் பார்த்தாலோ, இல்லாட்டி அந்த வீட்டை விற்கிறவங்க இன்றைக்கி வாங்கி போடுங்க சார் விலை ஏறும் அப்படின்னு சொன்னாலோ, இதெல்லாம் it's not acceptable. ஏன்னா யாராவது உங்களுக்கு அந்த லேண்டு ஒரு பில்டர் லேண்டு விற்றாலோ இல்லை ஒரு ரியல் எஸ்டேட் லேண்டு விற்றாலோ நெக்ஸ்ட்டு 10 வருஷத்துக்கான அந்த விலையேற்றத்தையும் சேர்த்து தான் உங்ககிட்ட விற்கிறாங்க.
சார், இப்போ லொக்கேஷனை பொறுத்து இது மாறும்ல. நம்ம வந்து பொதுப்படையாக சொல்லிட முடியாது அப்பார்ட்மெண்ட்டுக்கு வேல்யூவே கிடையாது, லேண்டுக்கு மட்டும்தான் வேல்யூ அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. லொக்கேஷனை பொறுத்து இது மாறுபடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டி நகரில் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா அது என்னைக்கா இருந்தாலும் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. ஏன்னா டி நகர் அப்படின்றது வந்து ஒரு கமர்ஷியல் ஏரியா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
எவ்வளோதான் நீங்கள் வேல்யூ போட்டாலும் அந்த லேண்டோட வேல்யூ தான் கணக்கெடுத்துப்பாங்க. அந்த வீட்டோட வேல்யூ கொஞ்சோண்டு அந்தந்த பேங்க்ஸ் அப்படி இப்படி எடுத்துக்கிட்டாலும் பட் அந்த ஃபுல் அமௌண்ட்டு உங்களுக்கு என்றைக்குமே வராது. ரெண்டாவது, இந்த வீட்டை நீங்கள் விற்று காசாக்கணும்னு நினச்சா உங்களால் உடனே விற்க முடியாது. அண்ட் மூணாவது, நீங்கள் போட்ட பணம் ப்ளஸ் வருஷா வருஷம் 7% இன்ஃப்ளேஷன் இதெல்லாம் தாண்டி 20 வருஷம் கழிச்சோ இல்லை 10 வருஷம் கழிச்சியோ என் வீடு 1 கோடி போகும் 2 கோடி போகும்னு சொல்லி பிரயோஜனமே கிடையாது. அந்த வீட்டை விற்றாதான் அந்த காசு. இந்த வீட்டை விற்கலைன்னா அது எவ்வளோ வேணால் விலை ஏறட்டும், it doesn't matter.
Sir, இப்போ நீங்கள் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கீங்க. ஏன் வாடகை வீட்டை சூஸ் பண்ணீங்க?
ஆமாம்,
அப்படி வாடகை வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய ஃபினான்ஷியல் ஜர்னி எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லுங்கள்.
எனக்கு வந்து financial liquidity is the top most priority. என்னோட முதலீடு அப்படின்னு சொன்னேன்னா எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் எக்ஸப்ட் பாண்ட்ஸ், எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் மேக்ஸிமம் 1 வீக்கில் நான் அதை பணமாக மாற்றுற அந்த ஃபெசிலிட்டி எனக்கு வேணும். ஓகே, ஸோ என்ன தான் 1999லேயே சேர்ந்துட்டாலும் அந்த 2004ல் என் கூட வேலை பார்த்த எல்லாரும் அப்போ வீடு வாங்கும்போது 7.25% தான் வட்டி. ஓகேவா? அதுக்கப்புறம் 11 வரைக்கும் ஏறிச்சு, இஎம்ஐ போச்சு. இன்னும் they are still paying, they have got 15 years. அந்த வட்டியெல்லாம் ஏறினது இன்னும் 15 வருஷம் பாக்கி வச்சுருக்காங்க 2004ல் வாங்கினவங்க. நான் அந்த வீட்டை வாங்காமல் அந்த காசை ஸ்டாக் மார்க்கெட்லேயும் மியூச்சுவல் ஃபண்டுலேயும் பாண்டுலேயும் போட்டதுனால இன்றைக்கி I am better placed than those people. இந்த 20 வருஷத்தில் மொத்தம் 3 வீடு மாற்றிட்டேன். எனக்கு ஏதாவது ஒரு ஏரியாவில் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா அந்த வீட்டை உடனே மாற்றிடுவேன். ஸோ 2004ல் ஒரு வீடு மாற்றணும். அதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் வாட்டர் ப்ராப்ளம் வந்தது. அந்த வாட்டர் ப்ராப்ளம் வந்ததுலேருந்து வித்தின் 1 வீக்கு முடிவு பண்ணோம், ஓகே இந்த ஏரியா வேண்டாம் அப்படின்னு சொல்லி பொட்டி பொடிக்கை தூக்கிட்டு கிளம்பியாச்சு. இப்போ இருக்கிற ஏரியா நல்ல மெயின் ஏரியா, அந்த மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே வீடு. இப்போ அந்த மாதிரி நல்ல ஏரியாஸாக பார்த்து நான் எங்கே வேணால் போகலாம். எனக்கு வந்து it gives me flexibility, it gives me freedom. நான் எங்கே போனாலும் என் மைண்டு என் சொந்த வீட்டில் இருக்கக்கூடாது. நான் எந்த வீட்டில் இருக்கணும் அந்த வீட்டில் தான் என் மைண்டு இருக்கணும்.
இப்போ இஎம்ஐ கட்டி நம்ம வந்து வீடு வாங்கக்கூடாதுன்றதான் உங்களுடைய வாதம் இல்லையா?
இப்போ நிறைய பேருக்கு இஎம்ஐ மூலமாக தான் அவங்க வீடு வாங்க முடியும். அதுதான் நிதர்சனம், அதுதான் ரியாலிட்டி, அதுதான் உண்மை.
அதுதான் ரியாலிட்டி.
நான் அதை தப்புன்னு சொல்லவே இல்லை, யாருமே அது தப்புன்னு சொல்லவே மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், நான் வீடு வாங்கிட்டேன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் அசெட் வாங்கிட்டேன்னு சொல்லாதீங்க. என் வீடு இவ்வளோ போகும் அவ்வளோ போகும்லாம் சொல்லாதீங்க. நோ.
என் வீடு கடனில் தான் இருக்குன்னு சொல்லுங்கிறீங்க.
ஆமாம், நீங்கள் வாங்கினது வீடு இல்லை, நீங்கள் வாங்கினது கடன். நீ 1 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கலை, 1 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்க. Remember that. Okay, ஒரு ஃபைனான்ஷியல் ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது ரெண்டுத்தையும் தனித்தனியாக பிரித்து பார்க்கணும். ஃபைனான்ஷியல் ஆஸ்பெக்ட்னா அந்த ஃபைனான்ஷியல் ஆஸ்பெக்டில் மட்டும் பாருங்கள். சென்டிமெண்ட் ஆஸ்பெக்ட்னா it has no value, it's priceless. அந்த வீடு உங்களுக்கு ப்ரைஸ்லெஸ், அதுக்கு வேல்யூவே நீங்கள் போட முடியாது. நான் சென்டிமெண்ட்டாக வாங்கிட்டு நான் ஃபைனான்ஷியலாக பேசுகிறேன்னா அது தவறான வாதம். அந்த வீட்டை விற்கிற வரைக்கும் it's of no use. இப்போது லாஸ்ட் வீக்கு ஒரு 2 நாள் முன்னாடியும் ஒருத்தர் போட்டிருந்தார், நான் வந்து 40 லட்ச ரூபாய்க்கு வாங்கினேன், 80 லட்ச ரூபாய்க்கு விற்றேன் அப்படின்னு. பட் இண்டெக்ஸேஷன் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது 15 வருஷத்தில் அவருக்கு லாஸ் தான்.
ஓகேவா? ஸோ லாஸு தான். இந்த மாதிரி ஒரு லாஸ் உள்ள சுச்சுவேஷனை வச்சு உங்களுடைய வீடு அது தர்ற வருமானம் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணணும், நீங்கள் பே பண்ணுற இஎம்ஐயை பீட் பண்ணணும். இல்லை நான் மொத்த காசில் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொன்னால் அந்த மொத்த காசை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்டு எவ்வளோ தருதோ அந்த வருஷத்தில் அதை பீட் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ ஃபைனான்ஷியலாக பார்த்தா ஃபைனான்ஷியலாக பாருங்கள், சென்டிமெண்ட்டாக பார்த்தா சென்டிமெண்ட்டாக பாருங்கள்.
சார், என்னுடைய ஃபஸ்ட்டு கேள்விக்கே நான் வரேன். பொதுவாக வந்து வீடு வாங்கணும்னு பேசும்போதே என்ன சொல்லுவாங்கன்னா, நிறையா பேர் அட்வைஸ் பண்ணுவாங்கல்ல, இப்போ நீங்கள் வந்து ஏன் வாடகை வீட்டில் இருக்கீங்க, வாடகை வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் வாடகை கொடுக்குறத நீங்கள் வந்து இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணுங்க அப்படின்றத எல்லாருமே சொல்கிறது. ஸோ அந்த இடத்துல தான் எல்லாருமே கன்வின்ஸாக ஆகுறாங்க.
ஆமாம்,
எதுக்கு நம்ம 15,000 13,000 நம்ம வந்து கொடுக்கணும், நம்ம பேசாமல் வந்து ஒரு வீடு வாங்கிட்டு இஎம்ஐயாக வந்து 13,000 15,000 கட்டுவோம், ஒரு 20 வருஷத்தில் நம்ம கட்டி முடிச்சிருவோம், அந்த வீடு நமக்கு சொந்தமாயிரும் அப்படின்றத எல்லாருடைய கால்குலேஷனுமே. இந்த கால்குலேஷன் அப்படின்றது சரியா?
கிளைண்ட்ஸ் யாராவது வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு ஐடியா சொல்லுவேன். நம்பர் 1, நீங்கள் டவுன் பேமெண்ட்டே கட்டாதீங்க. அதாவது இப்போ ஒரு வீடு வாங்க போகிறீங்க, அதுக்கு ஒரு டவுன் பேமெண்ட்னு அமௌண்ட் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. இப்போ 1 crore வீடு வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் 20 லட்சம் வச்சுருப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன், பேங்க்குக்கிட்ட பேசி அந்த ஃபுல் அமௌண்ட்டுக்குமே நீங்கள் லோன் எடுத்துருங்க. 20 லட்சம் கையில் வச்சுருக்கிறத you put it in the market, mutual fund, நல்ல ஃபைனான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்கிற கம்பெனிஸ், இந்த மாதிரி கம்பெனிஸில் போட்டுட்டு இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிங்கன்னா இந்த வீட்டு லோனை நீங்கள் கட்டி முடிக்கும் பொழுது இந்த 20 லேக்ஸுங்கிறது பயங்கரமாக வளர்ந்து நிற்கும். Okay, that's number 1. ரெண்டாவது என்ன சொல்லுவேன்னா, இப்போது நிறைய பேருக்கு இப்போ 40 லட்சம் 50 லட்சம் வாங்குறவங்களுக்கெல்லாம் அந்த 4 லட்சம் 5 லட்சம் அப்படி வச்சு தான் வாங்குவாங்க. அந்த பேங்க்கும் அந்த அளவுக்கு அந்த ஏரியாவில் தரமாட்டாங்க. So down payment is mandatory அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நேரங்களில் அவங்க கிட்ட இருக்கிற காசை அவங்க டவுன் பேமெண்ட் மாதிரி கட்ட வேண்டிய கட்டாயத்தில் அவங்க இருந்தால் அதை கட்டிட்டு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா கரெக்டாக அந்த லோனுக்காக வாங்கியிருப்பீங்க. ஸோ ஒரு நெக்ஸ்ட் ஜாபு சேர்ந்தாலோ இல்லை உங்கள் சேலரி இன்க்ரீஸ் ஆனாலோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் என்ன சொல்கிறேன், எவ்வளோ இஎம்ஐ பே பண்ணுறீங்களோ அந்த காசில் பாதி எடுத்து எஸ்ஐபி மாதிரி போட்டுக்கிட்டே வாங்க. 20 வருஷத்தில் 17 வருஷத்தில் இஎம்ஐ நீங்கள் கட்டி முடிக்கும் பொழுது இஎம்ஐயில் பாதி நீங்கள் எஸ்ஐபியில் போட்டுக்கிட்டு வந்தால் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கட்டின பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் இது ரெண்டும் சேர்ந்த ஒரு தொகை உங்கள் கையில் இருக்கும்.
வயசு போயிடாதா சார்?
என்னது
வயசு போயிடும்ல. நீங்கள் வந்து எஸ்ஐபி கட்டிகிட்டே இருக்கீங்கன்னா வாழ வேண்டிய வயசில் நல்ல ஒரு வீட்டில் சந்தோஷமாக வாழணுன்றதால எல்லாருடைய ஆசையாக இருக்கும். நான் 20 வருஷம் நான் போஸ்ட்மான் பண்ணணும், இல்லை 15 வருஷம் நான் போஸ்ட்மான் பண்ணி எஸ்ஐபியாக கட்டிட்டு வந்து 15 வருஷம் கழித்து நான் வந்து ஒரு வீடு வாங்குறேன் அந்த பணத்தை வச்சு அப்படின்னு சரியா இருக்கும்.
இதை தான் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. நான் வந்து 15 வருஷம் கழித்து 20 வருஷம் கழித்து வீடு வாங்க சொல்லவே இல்லை. லாஸ்ட் டைம் நான் போட்டப்பையும் இதே கன்ஃபியூஷன் தான் வந்தது. நான் என்ன சொன்னேன், டவுன் பேமெண்ட்டை போட்டு நீங்கள் வீடு வாங்கிருங்க.
இஎம்ஐயில் வீடு வாங்கிருங்க. இஎம்ஐ இப்போ ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா 40,000 இஎம்ஐ அப்ராக்சிமேட்டாக ஒரு 3 வருஷம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட் டைமு இஎம்ஐ நீங்கள் வாங்கும் பொழுது அப்படி வரவுக்கு செலவுக்கு சரியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு 3 வருஷம் கழித்து உங்கள் சுச்சுவேஷன் நல்லா இருக்கும். ஒரு வீடும் வாங்கியிருப்பீங்க, உங்கள் சுச்சுவேஷன் நல்லா இருக்கும். ஒன்று வேறு வேலையில் சேர்ந்துருப்பீங்க, இல்லாட்டி ஒய்ஃபோ இல்லை ஹஸ்பண்டோ இன்னொரு வேலைக்கு போயிருப்பார். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த 40,000த்தில் பாதியை 20,000 எஸ்ஐபி மாதிரி போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த வீட்டு கடன் உங்களுக்கு முடியும் பொழுது என்ன ஆகும்னா, வீட்டு கடனுக்கு நீங்கள் பே பண்ண பிரின்சிபல் ப்ளஸ் வட்டி ப்ளஸ் அதே அளவு அமௌண்ட்டு எக்ஸ்ட்ராவாக உங்கள் கையில் இருக்கும்னு தான் சொல்ல வரேன் நான். அதை தான் மாற்றி புரிஞ்சுக்கிறாங்க.
இப்போ நீங்கள் இஎம்ஐ பற்றி சொல்லிட்டீங்க, டவுன் பேமெண்ட் பற்றி சொல்லிட்டீங்க. இப்போ ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு இருக்குது. அந்த 60 லட்ச ரூபா பணமும் என்கிட்ட இருக்குது. நான் 60 லட்சம் கொடுத்து அந்த வீடு வாங்குறேன் அப்படின்றது எனக்கு வந்து அது சொத்தா இல்லை வந்து லயபிலிட்டியா?
லயபிலிட்டி.
ஏன்
ஏன்னா இந்த 60 லேக்ஸுக்கு நீங்கள் இஎம்ஐ வாங்குனீங்கன்னா நீங்கள் பே பண்ணுற வட்டி 9.5% 10.25% வரைக்கும். அதே 60 லேக்ஸை நீங்கள் மார்க்கெட்டில் போட்டிங்கன்னா, இண்டெக்ஸ் ஃபண்டே எடுத்துப்போம், இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு தர்ற வருமானம் 16%லேருந்து 17%. ஸோ ஒவ்வொரு வருஷமும் உங்களுடைய பணம் அந்த வட்டி மைனஸ் இதை தாண்டி 7% 8% வளருது. 20 வருஷம் கழித்து இஎம்ஐ நீங்கள் பே பண்ணி முடிக்கும்போது, அந்த வீட்டுக்கான இஎம்ஐ நீங்கள் பே பண்ணி முடிக்கும் பொழுது உங்கள் கையில் காசு இருக்கிற காசை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அது 8 மடங்கு 9 மடங்கு அதிகமாக வந்துடும்.
இப்போ முழு தொகையை கொடுத்து வாங்குறது ஒரு முட்டாள்தனம் அப்படின்றீங்க.
ஆமாம், முழு தொகை என்றைக்குமே எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் பணக்காரங்க செய்கிறது இதுதான். They always use other people's money. Other people's மணினா so பேங்க்கோட மணி, ஃபைனான்ஷியல் நிறுவனங்களோட மணி, இந்த மாதிரி தான். ஸோ கையில் காசு வச்சுருந்தா 2 ஆப்ஷன் யோசிங்க. இந்த காசு எனக்காக வேலை செய்யுமா? அந்த காசு எனக்காக வேலை செய்யும்னா அந்த காசை எனக்காக வேலை செய்ய வைக்கணும். நான் எடுத்துகிட்டு போய் நேராக அந்த பேங்க்கில் எடுத்துகிட்டு போய் அந்த பணத்தை தந்துட்டு கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நான் இலங்கை வந்தேன் எங்கள் தாத்தா மாதிரி உட்காந்து புலம்பின்னு இருந்தாலும் வேலைக்கு ஆகாது. காலம் மாறிடுச்சு, நாடு மாறிடுச்சு, மக்களும் மாறிட்டாங்க. ஸோ எப்போவுமே கையில் காசு இருந்ததுன்னா அந்த காசு உங்களுக்காக வேலை செய்யட்டும். இஎம்ஐ உங்கள் காசுலேருந்து கட்டுங்க, தாராளமாக கட்டலாம்.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.